இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
திருத்துறைப்பூண்டியில சக்திவேலுங்கிற வக்கீல் வந்து சொல்றாரு, காசு தரேன், கர்ப்பத்தை கலைச்சிட்டு போயிடு, மாசமா இருக்கிற என்ன 10 நாளா அலைய விட்டுட்டு இருக்காங்க. இவங்க என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க? காவல் நிலையத்துல வந்து நான் புகார் கொடுக்குறேன், கர்ப்பத்தை கலைச்சிட்டு நீ பணத்தை வாங்கிட்டு போன்னு இந்த மேடம் சொல்றாங்க. இவங்க என்ன காவல் நிலையத்துல என்ன வேலை பாக்குறாங்க? இது என்ன மகளிர் போலீஸ் ஸ்டேஷனா இல்ல ஆம்பளைக்கான பாதுகாப்பு நிலையமா இது? ஒண்ணு அந்த பையன் ஜெயிலுக்கு போகணும், ஒண்ணு வாழணும். எனக்கு என்னன்னு இதுக்கு முடிவு கேட்டு எனக்கு பதில் தெரிஞ்சாகணும். அப்படி இல்லைன்னா நான் இங்கதான் உட்காந்து தர்ணா பண்ணுவேன். 4 மாசம் என்ன அவங்க ஊர்ல வச்சு குடும்பம் நடத்திட்டு உன் கூட என்னால வாழ முடியாது, வந்து உங்க வீட்டுல போய் வரதட்சணை கேளு. மகளிர் காவல் நிலையம் எதுக்கு இருக்கு? பெண்களுக்கு இங்க வந்து இவங்களே எந்த ஆக்ஷன் எடுக்கலன்னா நாங்க எங்க போறது கேக்குறேன். நாங்க எங்க போறது? 10 நாளா நான் வயித்துல புள்ளையோட அலைஞ்சிட்டு இருக்கேன். இவங்களும் ஒரு பொண்ணு தானே, காவல் நிலையத்துல வேலை பாக்குறவங்களும் ஒரு பொண்ணு தானே, இவங்களுக்கு அந்த வலி வேதனை எல்லாம் தெரியாதா? கோட்டை போட்டுட்டா இவங்க அதுபடி அதிகாரி ஆயிடுவாங்களா? வெளியில வந்தா இவங்களும் பொண்ணு தானே. ஒரு பொண்ணா இருந்து தனிப்பட்ட முறையில நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், எனக்கான ஆக்ஷனே இவங்க எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் என்ன 100 பேரை கூட்டிட்டு வந்து உட்கார முடியும்? எனக்கு என்ன கஷ்டமோ அதை வந்து ஷேர் பண்றதுக்கு தான் இந்த இடம், இந்த காவல் நிலையம் இருக்கு. காவல் நிலையத்திலேயே ஒரு புகார் எடுக்க மாட்டேங்கிறாங்கன்னா இந்த காவல் நிலையம் எதுக்கு? இந்த அதிகாரிங்க எதுக்கு? இவங்களை எதுக்கு இங்க வேலைக்கு வச்சிருக்காங்க? நான் கேக்குறேன். இந்த போலீஸ்காரங்க என்கிட்ட சொல்றாங்க, இவங்க என்கிட்ட என்ன தெரியுமா சொன்னாங்க? காவல் நிலையத்துல வந்து நான் புகார் கொடுக்குறேன், கர்ப்பத்தை கலைச்சிட்டு நீ பணத்தை வாங்கிட்டு போன்னு இந்த மேடம் சொல்றாங்க. இவங்க என்ன காவல் நிலையத்துல என்ன வேலை பாக்குறாங்க? இவங்க காவல் நிலையத்துல என்ன வேலை பாக்குறாங்க சொல்லுங்க. ஒரு திருத்துறைப்பூண்டில இருந்து ஒரு வக்கீல் வராரு, அவர் பேர் சக்திவேலு. அவர் என்கிட்ட 2 நாளைக்கு முன்னாடி சொல்றாரு, நான் உனக்கு பணம் வாங்கி தரேன், வாங்கிட்டு போயிடு, இந்த மாதிரி வந்துட்டு நீ காவல் நிலையம் போனீங்கன்னா நான் எங்க வந்தாலும் பேசுவேன்னு அவர் என்கிட்ட சொல்றாரு. அவர் மேலேயே நான் கம்ப்ளைண்ட் எழுதி தரேன், புகார் எடுங்க. இந்த மாதிரி ஒரு வக்கீல்னா இந்த மாதிரி பொண்ணுங்க எத்தனை பொண்ணுங்க பாதிக்கப்படுவாங்க? எல்லாரும் பாதிக்கப்படுறது இந்த போலீஸ்காரங்களால தான். இவங்க சரியான ஆக்ஷன் எடுத்தா எதுக்கு நாங்களாம் இந்த நிலைமையே நிக்கிறோம்? எனக்கு வந்து ஊர் வந்து கொங்கராயநல்லூர். எனக்கு வந்து வீட்டில் வந்துட்டு இது மாதிரி மேரேஜ் ஃபங்க்ஷன் பார்த்துட்டு இருந்தாங்க, அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க. அதை மித்ரா மேட்ரிமோனியில் நான் வந்து அப்ளை பண்ணியிருந்தேன். மாதிரி இப்போ திருக்குளை சந்தை கொத்தங்குடியில் தனபால் பையன் ரகுங்கிறவர் எனக்கு வந்து என்னை அவனோட வரனை பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணார். அப்போதைக்கு கால் பண்ணும்போது நான் கேட்டேன், இந்த மாதிரி மேரேஜ் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் வந்து கேட்டு பொண்ணு கேட்டு கல்யாணம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கு ஃபர்ஸ்ட் லவ் பண்ணலாம், அதுக்கப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து கோயம்புத்தூரில் பார்க்க வந்து கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் பாட்டி வீட்டில் கோயம்புத்தூர்லேருந்து எங்கள் பாட்டி வீட்டில் கொண்டு வந்து என்னை விட்டுட்டு என் கூட டெய்லி என்னை பார்க்க வந்து என் கூட வந்து உடல் உறவு வைத்து என்னை வந்து இந்த மாதிரி என் கூட டச்சில் இருந்து என்னை வந்து கர்ப்பமாக்கி என்னை அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி ஒரு தெரியாம ஒரு கோயில்ல தாலி கட்டி அவர் அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போய் 4 மாசம் என்னை அவங்க ஊர்ல வச்சு குடும்பம் நடத்திட்டு, அதுக்கப்புறமா என்னை வந்து சென்னைக்கு வா போய் அங்க இருக்கலாம்னு சொல்லி அங்க கூட்டிட்டு போய் என் கர்ப்பத்தை அங்க கொண்டு போய் கலைச்சிட்டு திரும்பவும் என் கூட எல்லாமே தப்பு பண்ணி திரும்பவும் நான் கன்சீவா இருக்கேன்.
என்ன பார்த்து இங்கே பார்த்து பேசுங்கம்மா.
நான் அங்கிருந்து மகளிர் என் கூட வந்து வாழ முடியாது, உன் கூட என்னால வாழ முடியாது, வந்து உங்க வீட்டுல போய் வரதட்சணை கேளு, உங்க வரதட்சணை கொண்டு வந்தா வாழலாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க தங்கச்சி வீட்டுக்காரர் என்னை போட்டு அடிச்சாங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார். அவங்க வீட்டுல என்னை போட்டு அடிச்சாங்க. நான் அதோட கஷ்டத்தோட இந்த மகளிர் காவல் நிலையத்துல வந்து நான் புகார் கொடுத்தா, ஆனா இந்த காவல் நிலையத்துல இருக்கிறவங்க 10 நாளா நான் அலைஞ்சிட்டு இருக்கேன்.
இந்த கை மட்டும்
இங்க போ அங்க போ, அவங்கள போய் பாரு இவங்கள போய் பாருன்ட்டு ஆக்ஷனே எடுக்க மாட்டாங்க. நான் எஸ்பி ஆபீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எஸ்பி சாரு எஃப்ஐஆர் போட சொல்லி திரும்ப இந்த மகளிர் காவல் நிலையத்துல என்னை அனுப்பி வச்சாங்க. இங்க வந்து மறுபடியும் எஃப்ஐஆரை கேன்சல் பண்ணிட்டு எஃப்ஐஆர் போட முடியாதுன்னு சொல்லி நீ என்கிட்ட ஏதோ எழுதி வாங்கிக்கிட்டு இங்க கவுன்சிலிங் போ அங்க கவுன்சிலிங் போ அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நேத்து அந்த ஒரு நாள் கவுன்சிலிங் அட்டன் பண்ணி நேத்து அந்த பையன் எனக்கு ஃபோன் அடிச்சு என்ன சொல்றான், காசு தரேன், கர்ப்பத்தை கலைச்சிட்டு போயிடு, உன் கூடலாம் என்னால வாழ முடியாது அப்படின்ட்டு திருத்துறைப்பூண்டியில சக்தி வேலுங்கிற வக்கீல் வந்து சொல்றாரு. இது மாதிரி நீ எங்க போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலும் நான் வந்து பேசுவேன், அவன் கூட வந்து வாழ வைக்க முடியாது, அவன் வாழ மாட்டேன்னு சொல்றான், நான் எதா இருந்தாலும் அவனுக்கு வந்து பண்ணுவேன், நீ காசை வாங்கிட்டு கர்ப்பத்தை கலைச்சிட்டு இங்க இருந்து போயிடு அப்படின்னு சொன்னதுனால நான் மகளிர் காவல் நிலையத்துல வந்து மறுபடியும் சொல்றேன். காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் மேடம் என்ன சொல்றாங்க, அவன் கூட வாழ்றதுக்கு நீ கர்ப்பத்தை கலைச்சிட்டு உன் வேலையை பார்த்துட்டு போயிடு அப்படின்னு சொல்றாங்க. இந்த காவல் நிலையம் எதுக்கு இருக்கு? பெண்களுக்கு தானே இந்த காவல் நிலையம். ஒரு தப்பு செய்யறவனை வந்து இந்த மாதிரி பண்ணிட்டான்னு நான் சொல்லும் போது அவனை கூப்பிட்டு வச்சு சரியான விசாரணையை இவங்க பண்ணல. பண்ணாம மாசமா இருக்கிற என்ன 10 நாளா அலைய விட்டுட்டு இருக்காங்க. நான் இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறேன். இப்ப கேட்டா இன்ஸ்பெக்டர் மேடம் இன்னைக்கு வருவாங்க, அப்ப வருவாங்க, இப்ப வருவாங்க, உட்காரு, வீட்டுக்கு போ, நாளைக்கு வா, நாளான்னைக்கு வான்னு என்கிட்ட வந்து கதை சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. இது என்ன காவல் நிலையமா இல்ல என்னது? ஆம்பளைங்களுக்கு ஃபேவரா எல்லாம் காசை வாங்கிட்டு பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கு என்னன்னு எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். தெரியலன்னா நான் இங்கே தான் உட்கார்ந்துருப்பேன்.
இல்லை, என்ன உங்களோட கோரிக்கை என்ன?
என்னோட கோரிக்கை என்னன்னா, நான் வந்து கன்சீவா
அதான் சொல்லிட்டாங்களா அப்புறம் என்ன?
சொல்லிட்டாங்களா?
இருக்கிறேன். இப்போ கன்சீவா இருக்கிறது அவன் தான் ஒண்ணு வாழணும், அப்படி இல்லைன்னா அவனுக்கு நிறைய தண்டனை கொடுத்து ஜெயிலுக்கு போகணும். அதுல ஏதாச்சும் அவங்க ஒண்ணு.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.